டைனி, என்னாச்சு சோகமா வரீங்க?
ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நானும் அம்மாவும் வந்தோமுங்க. எல்லாரும் வளையல் போட்டாங்க. ஆனா என் அம்மாவை மட்டும் வளையல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க.
ஏன் டைனி அப்படி சொன்னாங்க?
எனக்கு அப்பா இல்லைங்க. அதனால அம்மாவை அவங்களுக்கு வளையல் போடக்கூடாதுன்னு சொல்லி எங்க அம்மாவை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அம்மா எவ்வளோ ஆசையா உங்களுக்கு வளையல் போடலான்னு இருந்திருப்பாங்க. இப்படி நல்ல விஷயத்துக்கெல்லாம் தள்ளி வைக்கிறீங்களே,
அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா? அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு இந்த ஃபங்க்ஷன் அவங்கள எப்படி நடத்த முடியுது?
இவங்கள மட்டும் இல்ல, குழந்தை இல்லாதவங்கள கூட நல்ல விஷயத்துக்கு தள்ளி வைக்கிறாங்க. ஃபங்க்ஷன் எதுக்கு வைக்கிறாங்க? மனசார ஒருத்தவங்கள வாழ்த்துறதுக்கு தானே வைக்கிறாங்க. அதை அவங்கள பண்ண விடுங்களே. எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம், புரிஞ்சுக்கோங்க. மனசுக்கு தெரியாது அவங்க கணவன் இல்லாதவங்களா குழந்தை இல்லாதவங்களான்னு. வாழ்த்துறது நல்ல மனசு மட்டும் போதுங்க.
இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க டைனி?
மக்களே, உலகம் AIன்னு எங்கேயோ போயிட்டுச்சு. ஆனா நாம இது போல விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் மாறணும் மக்களே. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மாற்றத்தை நாம சேர்ந்து தான் கொண்டு வர வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல உங்க டைனி பேசுனதுல உங்க கருத்தை சொல்லுங்க. ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.